அனைவருக்கும் வணக்கம். அதாவது எல்லா நாட்டில் உள்ள மக்களுக்குமே ஒரு பெரிய ஒரு பேர் அதிர்ச்சின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த கேஷ்லெஸ் எக்கனாமி அப்படின்ட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. பேங்க்கு போகிறதில்ல, பணங்க எடுக்கிறதில்ல, பணம் கொடுத்து பொருட்களை வாங்குறதில்ல. அந்த மாதிரி இருக்கும்போது ஜிபேங்கிறது, அதாவது கூகுள் பேங்கிறது மிகப்பெரிய ஒரு பண பரிவர்த்தனை பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த மாதிரி கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீப காலமாக ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு ஜிபேயை வந்து முற்றிலும் நிப்பாட்ட போகிறாங்க அப்படின்ற செய்தி செய்தியை வந்து கூகுள் நிறுவனமே அளிச்சிருந்தாங்க. அப்படி நிறுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்களுடைய பணங்களை வந்து எப்படி எடுக்கிறது, அதை சேஃபாக இருக்குமா, இல்லை வந்து பணம் வந்து அப்படியே போயிருமா, இல்லை வந்து அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை கூகுள் நிறுவனம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின ஒரு விளக்கத்தை தான் நம்ம இந்த முழு காணொலியில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிற முடியும். இன்னொரு ஆளுக்கும் அந்த செய்தியை நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கேஷ்லெஸ் எக்கனாமி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. டிமானிட்டேஷனுக்கு அப்புறம் வந்து நிறையா விஷயங்களை பற்றி பணம் பணம் டேரெக்டாக பண பரிவர்த்தனை பண்ண முடியாது, பேங்க்கில் போய் பணம் கட்டினாலும் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே நீங்கள் வந்து பணமாக கட்ட முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிபே, அதாவது கூகுள் பே, கூகுள் நிறுவனத்தால் தலை சிறந்த நிறுவனமான கூகுள் நிறுவனத்தால் இயக்கக்கூடிய ஒரு டிரான்சாக்ஷன் ஆப்பு தான் வந்து கூகுள் பே. இந்த கூகுள் பே மூலியமாக ஒருத்தர் ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு பண பரிவர்த்தனையாக இருக்கட்டும், நம்ம ஷாப்பிங் பண்ணுறது, அதே மாதிரி காய்கறி வாங்குறது, ட்ரெஸ்ஸுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்திற்குமே வந்து ஜிபே வந்து ஒரு ரெகுலராக ஆயிடுச்சு. இந்த ரெகுலராக ஆக்கி சாமானிய மக்களுமே அந்த ஜிபே மூலிமா இபி பில் கட்டுறது, இந்த மாதிரி எல்லாமே ஜிபே மூலியமாக வந்துருச்சு. இந்த மாதிரி கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் வந்து ஒரு ஜிபேயில் தான் பணத்தை வச்சுப்பாங்க. ஏன்னா வந்து எங்கே போனாலும் ஜிபே இருக்குது, ஸ்கேன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் நிறுவனம் வந்து ஜூன் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலுக்கு தேதிக்கு பிறகு வந்து நிறையா நாடுகளில் வந்து நிப்பாட்ட போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் வந்து இந்த ஜிபே இயங்கிக்கிட்டு இருக்குது. அதில் நூற்றி எண்பது நாடுகளுக்கு மேலே வந்து பயங்கரமாக ஜிபே வந்து வெற்றிகரமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மூணு நாட்களில், என்ன ரெண்டு நாள் தான் இருக்குது, இந்த ஜிபேவுடைய நிலைமை வந்து அப்படியே தலைகீழாக மாறப்போகுது. ஏன் அப்படின்னா கூகுள் நிறுவனம் வெளியிட்ட தகவலின்படி நூற்றி எண்பது நாடுகளில் உள்ள பல நாடுகளில் கூகுள் பே சேவை நிறுவனம் நிறுத்தப்பட போகுது, மு முடக்க போகிறோம் ஜூன் நாலுக்கு பிறகு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஆனால் எந்தெந்த நாடு அந்த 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 நாடு பட்டியலில் இந்தியாவும் இருக்கிறா, அப்படி இருக்குமோ இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு பயங்கரமான ஒரு பேரதிர்ச்சியில் இருக்காங்க. ஆனால் அந்த கூகுள் நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கூகுள் பேக்கு தாண்டி கூகுள் வேலட் அப்படின்னு சொல்லி ஒரு சேவை இருக்குது. அந்த சேவைக்கு எல்லாரும் மாறணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் ஒரு வலுக்கட்டாயமாக அதுக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த விதிமுறைகள் இந்தியாவுக்கு இன்னும் வரல. அந்த விதிமுறை அதாவது அப்படின்னா, இந்த ஜூன் நாலுக்கு பிறகு இந்தியாவிலும் சிங்கப்பூரிலும் கூகுள் பே செயல்படும் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டாங்க. அதனால் யாரும் கவலைப்பட தேவையில்லை. இந்த கூகுள் பே எங்கே எங்கே செயல்படாமல் இருந்தாலும் இந்தியாவிலும் சிங்கப்பூரிலும் கண்டிப்பாக ஜூன் நாலுக்கு பிறகும் செயல்படும். அதனால் யாரும் எந்த கவலையும் பட தேவையில்லை. உடனே ப உடனே பணத்தை எடுத்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி அதை வந்து நீங்கள் ஜிபே இல்லாத மா அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கிட்டுலாம் இருக்க தேவை அவசியமே இல்லை. இந்த அதிர்ஷ்டவசமாக இந்தியாவில் கூகுள் பே சேவை தொடர்ந்து பயன்படுத்த கிடைக்கும் என்று கூகுள் நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸே வந்துருச்சு. அதே போல் சிங்கப்பூர் நாட்டிலும் கூகுள் பே வந்து சேவை கண்டிப்பாக இயங்கும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. கூகுள் நிறுவனம் வந்து அதன் புதிய அம்சங்கள் மற்றும் விரிவாக்க பயன்பாட்டுடன் உலகளாவிய பயனாளர்களுக்கு டிஜிட்டல் கட்டண அனுபவத்தை மேம்படுத்துவதை, அதாவது அதை தான் வந்து சிம்பிளாக ஒரே வார்த்தையை சொன்னேன், கூகுள் வேலட் அப்படின்றத வந்து உள்ளே திணிக்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய திட்டங்களில் இதுவும் ஒன்று. அதனால் யாரும் பயப்பட தேவையில்ல, வருத்தப்பட தேவையில்ல. உங்களுடைய அமௌண்ட் எல்லாமே ஜிபேயில் அந்த அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். அதனால் எந்த விதமான டிரான்சாக்ஷன் உடனடியாக பண்ண வேணாம். அதே மாதிரி ஜிபே வந்து உடனே நிறுத்த மாட்டாங்க. அதுவும் சிங்கப்பூருக்கும் இந்தியாவுக்கும் இப்போதைக்கு நிறுத்தக்கூடிய சேவையை நிறுத்தக்கூடிய அவசியமும் இல்லை, அதுக்கான ஐடியாவும் இல்லை அப்படின்னு சொல்லி கூகுள் பே கூகுள் நிறுவனம் வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு நியூஸ்களை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிப்பாட்ட போகிறோம் நிப்பாட்ட போகிறான்ற ஒரு வதந்தி மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா இது வந்து உண்மை நிப்பாட்ட போகிறாங்க, ஆனால் நம்ம நாட்டில் இல்லைங்கிறத ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நியூஸ்களை நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம வீடியோவில் போகிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இந்த மாதிரி நியூஸ் போடுறதுக்கான ஒரு உந்துதலாக இருக்கும். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது நன்றி, வணக்கம்.